மதிப்புக்குரிய திரு Sengottaiyan அவர்கள் அதிமுகவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பொதுச் செயலாளர் நடவடிக்கை எடுத்ததாக சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் ஹரித்துவார் போறோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
ஆனா இப்போ என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே வந்த தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களா?
சார், எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம் கூட. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பக்தர்களும் அந்த எண்ணம் தான் இருக்கும். அதில் அந்த அடிப்படையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
சார், என்டிஏ கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒவ்வொரு தலைவர்களா தற்பொழுது என்டிஏ கூட்டணி வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த சட்டம் ஏன்னா இது திமுக கூட்டணியில அவங்களோட கூட்டணி அப்படியே பலமா தான் இருக்கு. ஆனா நாங்க பலமா இருக்குன்னு சொல்லக்கூடிய என்டிஏ கூட்டணி ஒவ்வொரு தலைவரும் இப்ப வெளியே வரதை எப்படி பாக்குறீங்க?
இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் இருக்கு. ஆனால் எட்டு மாசத்துக்கு நம்ம இப்பவே வந்து நிறைய பேச வேண்டியது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அடுத்து வந்து CPRadhakrishnan அவர்களுக்கு ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் தர்மர் வந்து வாக்களித்திருக்கிறார்.
ம்.
அது என்ன சமிக்கை காட்டுது?
ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் வாக்களித்திருக்கிறார். தமிழனுக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்கிறது. அந்த தர்மருக்கு எனது வாழ்த்துக்கள்.
இல்ல, உங்களோட லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா திமுக உள்ள நாற்பது பேர் தமிழர்கள் தான், அவங்க வாக்களிக்கல.
அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். நீங்க தமிழர்களா இல்லையா, ஒரு தமிழனுக்கு வாக்களிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டா பதில் சொல்லுவாங்க.
மீண்டும் அனைவரும் வந்து அதாவது தற்போது என்டிஏ கூட்டணி வந்து பிரிந்து போன அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்க்கணும்னா வாய்ப்புகள் இருக்கா?
மூர்த்தியோட கைது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இருக்கு சார். மதிப்புக்குரிய திரு Sengottaiyan அவர்கள் அதிமுகவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பொதுச் செயலாளர் நடவடிக்கை எடுத்ததாக சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் ஹரித்துவார் போறோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
ஆனா இப்போ என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே வந்த தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களா?
சார், எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம் கூட. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பக்தர்களும் அந்த எண்ணம் தான் இருக்கும். அதில் அந்த அடிப்படையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
சார், என்டிஏ கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஒவ்வொரு தலைவர்களா தற்பொழுது என்டிஏ கூட்டணி வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த சட்டம் ஏன்னா இது திமுக கூட்டணியில அவங்களோட கூட்டணி அப்படியே பலமா தான் இருக்கு. ஆனா நாங்க பலமா இருக்குன்னு சொல்லக்கூடிய என்டிஏ கூட்டணி ஒவ்வொரு தலைவரும் இப்ப வெளியே வரதை எப்படி பாக்குறீங்க?
இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் இருக்கு. ஆனால் எட்டு மாசத்துக்கு நம்ம இப்பவே வந்து நிறைய பேச வேண்டியது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அடுத்து வந்து CPRadhakrishnan அவர்களுக்கு ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் தர்மர் வந்து வாக்களித்திருக்கிறார்.
ம்.
அது என்ன சமிக்கை காட்டுது?
ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் வாக்களித்திருக்கிறார். தமிழனுக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்கிறது. அந்த தர்மருக்கு எனது வாழ்த்துக்கள்.
இல்ல, உங்களோட லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா திமுக உள்ள நாற்பது பேர் தமிழர்கள் தான், அவங்க வாக்களிக்கல.
அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும். நீங்க தமிழர்களா இல்லையா, ஒரு தமிழனுக்கு வாக்களிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டா பதில் சொல்லுவாங்க.
மீண்டும் அனைவரும் வந்து அதாவது தற்போது என்டிஏ கூட்டணி வந்து பிரிந்து போன அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்க்கணும்னா வாய்ப்புகள் இருக்கா?
மூர்த்தியோட கைது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இருக்கு சார்.